தேய்பிரை அஷ்டமி நாளில் வைரவரி நூற்றி எட்டு போற்றி துதிப்பாடி வழிபடுவோம் அது மிகவும் உயர்ந்த பலனை தரும் ஓம் பைரவனி போட்டி ஓம் பயநாசகனி போட்டி ஓம் அஷ்டரூபனி போற்றி ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி ஓம் அயன் குருவே போற்றி ஓம் அறக்காவலனி போற்றி ஓம் அகந்தை அகந்தையளிப்பவனி போற்றி ஓம் அடங்காரின் அழிவே போற்றி ஓம் அற்புதனி போற்றி ஓம் அசிதாங்க பைரவனி போற்றி ஓம் ஆனந்த பைரவனி போற்றி ஓம் ஆலய காவலனி போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனி போற்றி ஓம் டுகாட்டில் இருப்பவனி போற்றி ஓம் உக்ர பைரவனி போற்றி ஓம் உடுக்கை ஏந்தியவனி போற்றி ஓம் உதிரம் குடித்தவனி போற்றி ஓம் உண்மத்த பைரவனி போற்றி ஓம் உரங்கையில் காப்பவனி போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனி போற்றி ஓம் எல்லை தேவனி போற்றி ஓம் றங்குபவனி போற்றி ஓம் கபால தாரியை போற்றி ஓம் கங்காளமூர்த்தியை போற்றி ஓம் கர்வபங்கனி போற்றி ஓம் கல்பாந்த பைரவனி போற்றி ஓம் கதாயுதனி போற்றி ஓம் கனல் வீசும் கண்ணனி போற்றி ஓ கருமேக நிறனி போற்றி ஓம் கட்வாங்க தாரியை போற்றி ஓம் களவை போனி போற்றி ஓம் கருணாமூர்த்தியை போற்றி ஓம் காலபைரவணி போற்றி ஓம் கபாலிகர் தேவனி போற்றி ஓம் கார்த்திகையில் பிறந்தவனி போற்றி ஓம் பாலாஷ்டமிநாதனி போற்றி ஓம் காசிநாதனி போற்றி ஓம் காவல் தெய்வமீ போற்றி ஓம் க்ரோதபைரவணி போற்றி ஓம் கொன்றை பிரியணி போற்றி ஓம் சண்ட பைரவனி போற்றி ஓம் சட்டை நாதனி போற்றி ஓம் சம்ஹார பைரவனி போற்றி ஓம் சங்கட ம் தீர்பவனி போற்றி ஓம் சிவத்தோன்ரலி போற்றி ஓம் சிவாலயத்து இருப்போனி போற்றி ஓம் சிஷகனி போற்றி ஓம் சீர்காழி தேவனி போற்றி ஓம் சுடர்ச்சடையணி போற்றி ஓம் சுதந்திர பைரவனி போற்றி ஓம் சிவ அம்சனி போற்றி ஓம் சுவேச்சா பைரவனி போற்றி ஓம் சூலதாரியே போற்றி ஓம் சூழ்வினை அறுப்பவனி போற்றி ஓம் செம்மேனியனி போற்றி ஓம் சேத்திரபாலனி போற்றி ஓம் தட்சனை அழித்தவனி போற்றி ஓம் தலங்களின் காவலனி போற்றி ஓம் தீது அழிப்பவனி போற்றி ഓം തുർസൊപ്പന നാസകനി പോറ്റി ഓം തെക്ക് നൂക്കനി പോറ്റി ഓം ധൈര്യം മളിപ്പവനി പോറ്റി ഓം நவரசரூபனி போற்றி ஓம் நரசிம்ம சாந்தனி போற்றி ஓம் நள்ளிரவு நாயகனி போற்றி ஓம் நரகம் நீக்குபவனி போற்றி ஓம் நாய் வாகனனி போற்றி ஓம் நாடியருள்வோனி போற்றி ஓம் நிமலனி போற்றி ஓம் நிர்வாணனி போற்றி ஓம் நிறைவழிப்பவனி போற்றி ஓம் நின்றருள்வோனி போற்றி ஓம் பயங்கர ஆயுதனி போற்றி ஓம் பகையை அழிப்பவனி போற்றி ஓம் பரசு ஏந்தியவனி போற்றி ஓம் பலிபீடத்து குறைவோ போற்றி ஓம் பாபம் தீர்ப்பவனி போற்றி ஓம் பைரவனி போற்றி ஓம் பாம்பணிந்த தெய்வமீ போற்றி ஓம் பிரளைய காலனி போற்றி ഓം ബ്രഹ്മശിരച്ഛേദനി പോറ്റി ഓം ഭൂഷണ ഭൈരവണി പോറ്റി ഓംങ്ങളി നാദണി പോറ്റി ഓം പെരിയവനി പോറ്റി ഓം ബൈരകിയർ നാദനി പോറ്റി ഓം മലനാസകനി പോറ്റി ഓം മകോദരണി പോറ്റി ഓം മകാ ி போலையுர்ந்தவனி போட்டி ஓம் மகா குண்டலனி போற்றி ஓம் மார்த்தாண்டபைரவணி போற்றி ஓம் முக்கண்ணனி போற்றி ஓம் முக்தி அருள்வோனி போற்றி ஓம் முனீஸ்வரனி போற்றி ஓம் മൂലമൂർത്തിയെ പോറ്റി ഓം ജമവാതെ നീക്കുപവനെ പോറ്റി ഓം ജാവും എളിയവനെ പോറ്റി ഓം ருனி போற்றி ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி ஓம் படுகைரவனி போற்றி ஓம் படுகூர்நாதனி போற்றி ஓம் வடகிழக்கு அருள்வோனி போற்றி ஓம் வடைமாலை பிரியனி போற்றி ஓம் வாரணாசி வேந்தே போற்றி ஓம் மனற்கு அருளியவனி போற்றி ஓம் விரும்பியதை அருள்வோனி போற்றி ஓம் விபீஷண பைரவனி போற்றி ஓம் விழாமல் காப்பவனி போற்றி போற்றி